பெரிய ஜோதிடர் விஜய் சாருக்கு அரசியல் எப்படி சார் இருக்கு?
அதாவது நம்பர் ஃபோரில் ஆரம்பித்தாங்க அவங்க. அதை நான் ஏற்கனவே யூடியூப்பில் கொடுத்துருக்கேன். மாலை முரசில் ஒரு நிருபர் வந்து என்னை பேட்டி எடுத்தார் மதுரையில். அப்போ நான் சொன்னேன், ரொம்ப போராடி ஜெயிக்க முடியாது வரும், சாணக்கியத்தனமான ஆட்களை கையில் வச்சுக்கணும். அரசியலில் சாணக்கியத்தனங்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போ செங்கோட்டையன். ஸோ நெக்ஸ்ட்டு யார் சேர்ந்துருக்காங்கன்னு இன்னும் ஐடியா, நோ ஐடியா. நீ எந்த கட்சி சேருங்கிறது நோ ஐடியா. பட் அது போராடி ஜெயிக்கும். பட் எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், அவருக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சொன்னீங்க எதிர்க்கட்சி தலைவர்
சொல்லிட்டாங்கண்ணா.
அதான் சொல்றேனே, ஜனநாயகங்கிறது அதுலேயே அதுலேயே வந்துருச்சே. ஜனம் என்றால் மனிதர்கள், நாயகன்கிறது அதுதான். ஸோ ஜனநாயகங்கிறது மக்களுக்காக அப்படிங்கிறதா தான் அந்த டாப்பிக்கில் இருக்கும் படம். நீங்கள் என்ன, நீங்கள் இன்னும் படம் வரல, அது தனிக்கு.
சார், நான் கேசரி படம் பாத்துட்டேன் சார், அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ இல்லை, வரும் வரும் வரும், கண்டிப்பாக வரும்.
படம் வருமா வராதான்னு கேக்குறாங்க அவரு.
சார், அவருக்கு தொடர்ந்து கரூர் சம்பவம், சிபிஐ, ஜனநாயகன் நிறைய பிரச்சனையா இருக்கு. என்ன ராசி, என்ன காரணம் இதெல்லாம்?
அதாவது சொல்றேனே, அவங்க ஆரம்பித்தது நம்பர் ஃபோர். நான் அன்றைக்கே பார்த்துட்டேன். அது ஆரம்பிச்சு அது அதான் சொன்னேன்.
போர்னா என்னது கணக்கு அது?
இப்போ நியூமராலஜியில் எம்ஜிஆர் அந்த ஆறு லெட்டர் தூக்கி விட்டுச்சு. இப்போ சொன்னார்ல தம்பி செல்வம், அது மாதிரி தான்.
நாலுன்னா நாய் விடாத பாடு, அதைத்தான் அவர் பக்குவமா சொல்றார்.
அதான் அதான் நான் நாலாம் இடத்துல ராகு இருந்து அந்த ராகுனுடைய அம்சத்தில் இவங்க கட்சி ஆரம்பித்ததுனால சில போராட்டங்களை சந்தித்து லாஸ்டில் ஜெயிக்கிறது. இது எம்ஜி ராமச்சந்திரனுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அந்த எழுபத்தி ஏழில் அவர் எவ்வளோ போராடி இருப்பார் தெரியுமா உங்களுக்கு? உலகஞ்சுற்று வாலிபன் ஒரு படம், மேயர் முத்து அப்ப
அவருக்குப்பா
நான் புடவையை கட்டிக்கிறேன்னாரு. கடைசியில் படம் துணிஞ்சு வெளியே வந்துச்சு. மீனாட்சி தேட்டரில் இஎம்ஜி சவுந்தரராஜன் எம்ஜிஆர் ரசிகர், அவர் போட்டார். எல்லாரும் புடவை அனுப்பிச்சாங்க மேயர் முத்துப்பிள்ளைக்கு. ஸோ அது மாதிரி தான் இந்த ஜனநாயகன். ஸோ போராடித்தான் வரணும் அப்படின்னு இருக்கு.
சார், அரசியல் எவ்வளவு சீட்டு ஜெயிப்பார் ஏதாவது
அது அது தான் சொன்னேனே, எதிர்கட்சியாக வரலாமே தவிர சீட்டை சொல்ல முடியாது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர முடியாதுன்னு சொல்றீங்க சார்.
தெரிஞ்சிச்சா? ஆனா ஆ
ரெண்டாயிரத்தி முப்பதுலயாவது வருவாரா சிஎம்மா?
அது அதை சொன்னேனே, போராடி ஜெயிப்பான்னு தான் சொல்லியிருக்கேன்.
முப்பத்தொன்னு
யார் யார் கையில் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அரசியல் சாணக்கியனம் உள்ளவர்கள், அரசியல் சாணக்கியத்தனம் உள்ள கூட்டாளிகள், கூட்டு கட்சிகள் இருந்தா வரலாம். ஒன்று. நெக்ஸ்ட்டு, இப்போ கூட்டாட்சி தான் அமையும்.
அவர் தான் தனித்து நிக்க போறேன்னு சொல்லியிருந்தாரு சார்.
இல்லை இல்லை, அவர் தனித்து நின்னாலுமே ஆட்சி கூட்டாட்சி தான். அவரை எதிர்கட்சியாக வர்றாரு, அவர் எப்படி கூட்டாட்சியை அவர் பண்ண முடியும்?
அவர் கம்பல்சரி கட்சியா வந்துருவாரு. ஆனா சிஎம் ஆக முடியாது.
எதிர்கட்சியில வரலாமே தவிர டைரக்ட் சிஎம் வர முடியாது.
அரசியல்ல தான்ப்பா வருவாரு.
ஆ ஸோ கூட்டாட்சி நடக்கும். அப்ப கூட்டணி, இப்ப கூட்டணி கட்சி இருக்குல்ல, அது இந்த கூட்டணி கட்சியினுடைய வலிமையை பொறுத்து தானே சொல்ல முடியும்.
இப்ப சிஎம் யார் சொல்லுவா?
இன்னும் எதுவுமே கூட்டணி வந்து ஆசிலேஷன் லெவல்ல இருக்கு.
சரி, ஓகே சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எதிர்கட்சி தலைவர் தான் வருவாருன்றீங்க.
ஆ
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேற எந்த கட்சி முதலமைச்சர் பதவி ஏற்கும்? திமுகவா, அதிமுகவா, பிஜேபியா, யாரு
அதைத்தானே இப்ப சொன்னேன், கூட்டாட்சி கூட்டு சேர்றவங்களை பொறுத்து தான்.
சார்? நீங்க சுத்தி சுத்தி விடுறீங்க சார் எங்களை.
இன்னும் ஃபவுண்டேஷனே கூட்ட இன்னும் டிசைட் ஆகலையே. காங்கிரஸ் ஆன்சலேஷன்ல இருக்கு. காங்கிரஸ் ஆசிலேஷன்,
யார் சொல்லுங்கிற
காங்கிரஸ் ஆசிலேஷன் தெரிஞ்சிச்சா? அப்ப என்ன, காங்கிரஸ் ஆசிலேஷன்ல இருக்கும்போது நீங்க எப்படி கட்சியை நீங்க தான் சிஎம் ஆகுறீன்னு சொல்றது?
சார், இப்போ முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு வந்து முதல்வர் ஆகிற ராசி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய ஜோதிடர். ஆனா அதை உடைச்சு முதல்வர் ஆயிட்டாரு.
எத்தனை ஜோ
அது எப்படி?
அதான் இது இதுக்கு இதுக்கு முன்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று டு எண்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்தசாரதின்னு ஒரு ஜோசியர் அப்போ தான் ராஜ் டிவியில் முத முதல்ல என்ட்ராகிறார். அப்போது நான் சொன்னேன், கலைஞர் வந்து முதல்வர் ஆவார், ஆனால் ஆனால் ஆயுசு கிடையாதுன்ட்டார். ஏழரை சனி அப்போ அவருக்கு. கலைஞர் ரோஹிணி நட்சத்திரம் ஏழரை சனியில தான் அவர் பதவிக்கு வர்றார். அவர் என்ன சொன்னார்? இறந்துருவாருன்னார். நான் சொன்னேன், சொன்ன ஜோசியர் இறந்துருவாரு, அவர் இருப்பாருன்னு. பாத்தியா, இதுதான். இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
சார், இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறீங்க சார்.
அன்பு பத்திரிகையாளர்களே, கேள்விகளை கேளுங்க.
ஆ
சினிமா சம்பந்தம்
இந்த படத்துல ஹீரோவா நீங்க நடிக்கிறீங்க.
ம்
இத்தனை வருஷமா கடந்து போய் ஹீரோவா நடிக்க காரணம் என்ன? நிறைய நலிந்த கலைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன என்ன செய்ய போறீங்க?
இப்போ இல்லை இல்லை, நான் ஏற்கனவே இப்போ பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு அழுதது அதானே.
சரியான கேள்வி.
நலிந்த கலைஞர்களுக்காக உதவி, நலிந்தவர்களுக்கு உதவி, அன்னதானம், திருப்பணி, இதுதான் என் வேலைன்னு சொன்னேனே. என் கடமை. இந்த பேரன்கள் இருக்காங்க, எங்கடா அவங்க?
முன்னாடி முன்னாடி கொஞ்சம் முன்னாடி
இந்த ரெண்டு பேரங்களுக்கும் ஃபங்க்ஷன் முடிச்சிட்டேன். ஸோ எனக்கு கடமை இல்லை. ஆஸ்தியா அந்தஸ்தா கொடுத்தாச்சு, கல்வியாகவும் கொடுத்தாச்சு. தெரிஞ்சிச்சா? இப்போ அமைச்சர் மூர்த்தி வந்தால் எங்களுக்கு நடத்தினார். நான் ஒரு பிராமணன், அவர் எப்படி வருவார்? வைதிகமான கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு அவர் சொல்லியே வந்தார். பிஏ கூப்பிட்டாரு, சசியை, ஏய் கோச்சவாய் கண்டிப்பாக போகணும்னு. அதே மாதிரி அமைச்சர் மூர்த்தி தலைமையில் தான் இவங்களுக்கு நான் உபநயனத்தை நடத்தினேன்.
பூனல் கல்யாணம்.
தெரிஞ்சிச்சா? ஸோ கடமை முடிஞ்சிச்சு. இனிமேல் எனக்கு வந்து ஆஸ்தி அந்தஸ்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அன்னெசரி.
சார், தமிழ் சினிமால சிம்பு, விஷால், த்ரிஷா, அதர்வான் நிறைய பேர் கல்யாணம் ஆகாம இருக்காங்க.
ஆ ம்
என்ன பரிகாரம் செய்வீங்க?
வாங்க, உள்ள வாங்க, உங்களுக்காக தாங்க வெயிட்டிங்.
சரியான கேள்வி. அதை இப்போ யாரோ ஒரு ஒரு கலைஞருக்கு சொன்னேனே இப்போ இந்த ஆ இங்க வாங்க வாங்க.
இதுல சொல்லிருங்க சார், கேமரால சொல்லிருங்க.
பரிகாரம்
இவர் நான் வந்து உட்கார்ந்த உடனே என்கிட்ட கேட்டாரு, என் பையனுக்கு மேரேஜ் நடக்கலைன்னாரு. உங்க பையன் ஜாதகத்துல ரெண்டு ஏழு எட்டு இந்த இடங்கள்ல பாவக்கிரகம் இருந்துச்சுன்னா திருமணம் தாமதமாகும், ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரின்னு சொன்னேன்.
வினோத் கூப்பிடுங்க. இந்த மாலை
ஸோ நீங்க கேட்ட கேள்வி அதுதான். அவங்க ஜாதகத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அம்ச லக்கணத்துல கோளாறு. அதாவது எல்லா ஜோசியர்களும் என்ன தவறு செய்கிறார்கள்னா ராசி கட்டத்தை வச்சு முடிச்சிடறாங்க. சூட்சமம் வந்து நவாம்சம்தான். உதாரணத்துக்கு பவர் ஸ்டார் நேற்று அழைக்கிறதுக்கு போயிருந்தேன். அப்படி ஜாதகத்தை பார்த்தேன். ஏப்பா உனக்கு லவ் மேரேஜான்னு ஹ அப்படின்னாரு. உனக்கு மூணு பொண்ணான்னு ஹ அப்படின்னாரு. கடைசியில் கேட்டேன், உன் வீடை நான் பார்த்தேன்.
வாங்க வாங்க மேடம் வாங்க.
போடு, போடுங்க, உள்ள போய்.
ஆ சாமி கும்பிட்டுருங்கக்கா.
பேச அண்ணா, முடிச்சு முடிச்சு சேர்ந்து சேர்ந்து
ஸோ அப்போ பவர் ஸ்டார் வந்து ஆச்சரியப்பட்டார்.
சரி
இதில் ஆச்சரியப்படுற ஒன்றும் கிடையாது, ஒன்லி மேத்தமேட்டிக்ஸ். அதான் நான் சொன்னேனே, astrology one of science, one of arts, one of mathematics science. இப்போ சொல்லுங்க உங்க கொஸ்டின். எனிவே பரிகாரங்கிறது வந்து பார்த்தா தானே தெரியும்.
பரிகாரம் உண்டா ஏதாவது?
நாடியை பிடிக்காம பித்தமா சிலேத்துவமா இதான் சொல்ல முடியாத.
சார், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கு சொல்ல முடியுமா?
<laughs> அதான் சொன்னேனே, அரசியல் என்பது கூட்டாட்சியாகத்தான் அமையும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எபோ துணை முதல்வர் வந்து அவர் அமைக்கிற கூட்டணி எவ்வளவு வலுவோ அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் கூட்டணி
இல்ல, டேட் ஆஃப் பர்த் வச்சு அவரோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அது சொல்ல முடியுமா?
தம்பி
விஜய்க்கு சொன்ன மாதிரி.
தம்பி <laughs> இல்லை, நீங்க எதை எதை கேட்டாலும் நான் சலிக்காம பதில் சொல்றவன்.
ஜாதகம் பார்க்கலாம் தம்பி. அவர் படம் ஆரம்பிச்சிருக்காரு அடியாவோட முதல் இந்த படத்துல ரெண்டு தாரமா அவர் அட்ரஸ் தரேன், ஜாதகம் கேளுங்க, தமிழ்நாடை பத்தி கேளுங்க, இந்தியாவை பத்தி கேளுங்க.
சரி, இந்த படம் எவ்வளவு எவ்வளவு வெற்றி பெறும் நீங்களே சொல்லுங்க.
இல்லை, நான் வந்து ஆண்டவனை நம்புறவன், ஆண்டவனை நம்புறேன்.
எவ்வளவு வசூல் வரும்?
அடுத்து உழைக்கிற கலைஞர்களை நம்புறவன். என்ன நான் நம்புறவன் இல்லை.
அப்போ ஜோசியத்தை நம்பணும்ல
அதை ஜோதிஷத்தை நம்புறது மூணு விதம்.
சார்? ஜோதிடத்தில் வெற்றி தோல்வின்னு தெரியுங்களா ஜாதகத்தை பார்க்கும்போது?
அதை வெற்றி தோல்விங்கிறது வேற, அனுபவம், திறமை, நம்புறது நம்பாதது அவர்களுடைய இஷ்டம். உதாரணத்துக்கு சத்யராஜ் தீகா,
ஒரு நிமிஷம் நடக்குது.
சரிச்சா? இப்படி ஒவ்வொருத்தர் இருக்கலாம்.
இங்கிட்டு போங்கண்ணா, அப்படி போயிருங்க. அப்பா ஃப்ரேம்ல அப்படி போயிருங்க, சேர்ந்து நின்றுங்களா?
ரிவ்யூ போட்டு அனுப்பிச்சு தம்பி, அனுப்பிச்சு
எங்க நீ வரணும், அங்கே வந்தால் எப்படி அனுப்புவாங்க?
வெப்சைடு.
எங்கள் மாமா இப்போ எங்க பத்து பேர் கேட்டாங்க கேட்டா நம்ம
ஆமாண்ணா, பைட்ஸ் போட போகிறாங்கண்ணா.
ஏ ஆனால் யாரும்
ம் ம் சார், குரல் டிவி.
ஆனால் சொன்ன முடிஞ்சு போச்சு.
இங்கே வந்து கிட்ட வந்துட்டாரா?
அம்மா கொஞ்சம் கிட்ட கிட்ட வாங்க.
அனைத்து கலைஞர்களுக்கும் வணக்கம். நான் வந்து பரம்பரை அரமண ஜோசியர் பரம்பரை சேர்ந்தவன். அஸ்ட்ராலஜிங்கிறது ஒரு one of science, maths mathematics science. So அது சம்பந்தமாக ரொம்ப நாளாக இது இந்த மாதிரி நகைச்சுவை கலந்த ஜனரஞ்சகமாக மக்களுக்கு ஈஸியாக போய் சேர்ற அளவுக்கு ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். செல்வத்துக்கிட்டையும் பேசினேன், வினோத்துக்கிட்டையும் பேசினேன். அதனால் ஏற்பட்ட சில கோட்பாடுகள் தான் இந்த அஸ்ட்ரோல லேனாங்கிற விஷயம். அஸ்ட்ரோங்கிறது ஜோதிஷம், லேனாங்கிறது என்னுடைய பேர். அதை ரெண்டையும் சேர்த்து அஸ்ட்ரோ லேனா அப்படின்னு சொன்னதே செல்வம் தான். செல்வா வந்து எனக்கு பிள்ளை மாதிரி. அதனால் இது ஜனரஞ்சகமாக இருக்கணும், நகைச்சுவையாக இருக்கணும், எல்லார் கருத்துக்கு சேரணும். நான் இன்னொன்று சொல்கிறேன், என் கடமையெல்லாம் நான் முடிச்சிட்டேன். காரணம் என் பேரன்கள். ஸோ அவங்களுக்கெல்லாம் கடமையை முடிச்சிட்டேன். சாரி, சம்பாதிக்கிறது பூரா நலிந்த கலைஞர்களுக்கும் நலிவுற்ற குடும்பங்களுக்கும் திருப்பணி அன்னதானத்துக்கு போய் சேரணும். அந்த நோக்கத்தோடு எடுக்கிற படம். அனைத்து கலைஞர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். சாரி.
வா, வா, ஏன் அழுகுறீங்க? நல்ல விஷயம் தானே.
சார், படத்தோட கதையை சொல்லுங்க. யார் யார் நடிக்கிறார், என்ன மாதிரி கதை சொல்லுங்க.
இல்லை, நான் அப்பா நான் பேசுவாப்பா.
இல்லை இல்லை, இந்த படத்தில் நடிக்கிறது முக்கியமாக பாவா. பாவா பேரும் என் பேரும் ஒன்று. ஆமாம், அவர் நான் சீனியர் லக்ஷ்மணன், அவர் ஜூனியர் லக்ஷ்மணன். ஸோ அதனால் பாவா, நான், கஞ்சா கருப்பு ஏற்கனவே நான் திருப்பணி விஷயத்தில் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அறிமுகம் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பணி பண்ணாப்புல அதுக்கு என்னால் முடிஞ்சு செஞ்சேன். நான் கஞ்சா கருப்புக்கு எனக்கு அறிமுகம் இருக்குது. ஸோ இப்படி அடுத்தடுத்து பவர் சீனிவாசனும் கடைசியில் பார்த்தா எனக்கு என் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறவராகவும் என் கிளாஸ்மேட்டாகவும் போயிட்டார். ஸோ பவர் ஸ்டார் சீனிவாசன் மற்றும் தெனாலி, ராஜாதி ராஜா, சின்ராஜு, ஐயா,
இந்த தெனாலி, ராஜா ராஜா, சின்ராசு.
நேரா நேரா நேரா
இல்லை இல்லை இந்த அவர் ஆ இமாமான அண்ணாச்சி, இப்படி சக கலைஞரோட சேர்ந்து இந்த படத்தை இது இல்லை இல்லை அந்த இந்த பி ஸ்டீபன் சொன்னீங்களே இந்த பொண்ணு,
அந்த மாதிரி ஆ உங்களை தான் சொல்கிறேங்க. பிரியா பிரியா
ஆ அப்பா வந்து ஜஸ்டின், ஜஸ்டின் மகன் தானே,
இல்லை இல்லை
பிரியாவா?
பிரியா
ஆ babitha, babitha என்ற பிரியா, அவங்க இப்படி கலைஞர்களோட சேர்ந்து உருவாக்கப்படக்கூடிய ஒரு திரைப்படம்.
babitha வர.
இதுக்கு எல்லாருடைய கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு வேணும். இந்த கதையோட கரு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோதிஷத்தில் வளர்ந்தவர்கள், ஒரு ஜோதிஷத்தில் பேச்சை கேட்காம தாழ்ந்தவர்கள், அகம்பாவத்தினால் கெட்டவர்கள், இவர்களை திருத்தி அமைக்கும் கதைதான் உட்கரு உட்கரு. உதாரணம், எம்ஜி ராமச்சந்திரன்கிற பேரை எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னதுனால தான் ஓஹோன்னு வந்தார். ஸோ ஒன் ஆஃப் சயின்ஸ் அந்த ஆறுங்கிற லெட்டர்ஸு தூக்கி கொடுத்தது. அடுத்து ஜெயலலிதா, அந்த ஏ மட்டும் இருந்ததை டபுள் ஏ போட சொன்னதுனால தான் அந்த அம்மாவுக்கு கடைசி வரைக்கும் புகழ். அடுத்து டி ராஜேந்தர், இப்படி அந்த ஏ சவுண்டு. ஸோ அது நியூமராலஜி, அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி எத்தனையோ இருந்தாலும் ஆனால் பேசிக்கலி ஒன்லி அஸ்ட்ரோ.
ஒன் ஆஃப் சயின்ஸ், அதை உட்கருத்தா வச்சு மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்கள் அதை அனுபவிக்கணும். இப்படி ஒரு ஜனரஞ்சகமான படம் இது வரைக்கும் வரல அப்படிங்கிற மாதிரி பேர் எடுக்கணும்னு என்னுடைய ஆசையும் தெரிவித்து, அனைத்து கலைஞருடைய ஒத்தாசையும் எனக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு, இன்றைக்கு தைப்பூச திருநாளில் முருகன் அருளால் எல்லா கலைஞர்களும் வளமாக இருக்கணும்னு நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். அடுத்து செல்வம் பேசுவார்.
அன்புமிக்க பத்திரிகையாளர்களே, சினிமாவுக்கு வயது இல்லைன்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஐயாவோட வயது எழுபத்தி ரெண்டு. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சினிமாவுக்கு நெருக்கமானவர் தான். கே பாலச்சந்தர் இந்த குரூப்பில் அனந்த்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய ரைட்டர் அனந்த். அனந்தோட சிஷியன்தான் இவர். அதோட இல்லாமல் வித்வான் வே லட்சுமணன், பெரிய ஜோதிடர் வித்வான் வே லட்சுமணன் யாருன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆரை வச்சு அந்த நேரத்தில் படம் எடுத்த மிகப்பெரிய தயாரிப்பாளர். அவர் வந்து ஜோதிடத்தில் எம்ஜிஆருங்கிற பேரை மாற்றினதே அவர் தான். அவரோட சிஷியன் தான் இவர். இவர் வேற யாரும் கிடையாது. மதுரையில் எப்படி லேனா தமிழ்வாணனுக்கு ஒரு தொப்பியும் கண்ணாடியும் போட்டோம்னா அவர் வீட்டுக்கு அட்ரஸ் போயிடும். அதே மாதிரி மதுரையை பொறுத்த மட்டுக்கும் ஆஸ்ட்ரோ லேனான்னு போட்டிங்கன்னா அவர் வீட்டுக்கோ அவர் ஆஃபீஸ்க்கோ கடுதாசி போய் சேர்ந்துடும். அந்த அளவுக்கு ஜோதிடத்தில் நல்ல பேர் புகழ் வாங்கினவர். இவரோட ஆசை தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயசுல அவரோட கட்டத்தை அவரே பார்த்துருக்காரு. சினிமாவில தான் ஜொலிக்கணும்னு இருக்கிறதுனால சினிமாவை தேடி வந்தார். அவரே ஒரு நல்ல கதை சொன்னார். அதாவது ஜோதிடம் பார்க்க வரவங்க வெவ்வேறு கோணத்தில் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆறு குடும்பத்தை செலக்ட் பண்ணி அந்த ஆறு குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை சொல்யூஷன் சொல்கிறாரு, முடிவு சொல்கிறார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லண்டனில் படித்த ஒரு டாக்டர், டாக்டர் தினகரன்னு, அதாவது வந்து சுகர் டாக்டரில் நம்பர் ஒன் டாக்டர். அவர் இந்த படத்தில் கதையின் நாயகனாக நடிக்கிறாரு. ஆனால் கதையோட மைய கரு ஐயா தான். வித்வான் வே லட்சுமணன் மாதிரி ஐயாவும் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக வரணுங்கிறது தான் அவரோட நோக்கம். அதற்கான எண்ணங்களும் அவருக்கு, அதற்கான செயல்களும் இருக்குது, அந்த எண்ணமும் இருக்குது. இந்த படத்தில் வரக்கூடிய லாபங்களை அப்படியே சினிமா கலைஞர்களுக்கு தான் கொடுக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய உன்னதமான திட்டத்தோடு வந்திருக்காரு. இந்த மாதிரி சினிமாவுக்கு வரவங்களை நம்ம கண்டிப்பாக வரவேற்கணும்.
நலிந்த கலைஞர்கள்.
நலிந்த கலைஞர்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லாருமே நலிந்து தான் இருக்காங்க. அதனால எல்லாருக்கும் பிரித்து தான் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மதுரை மண்ணுக்கு சொந்தக்காரங்கனால வடிவேல் கூட இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காரு. பாபா லட்சுமணன் எங்கள் ஊருக்காரு, இது சம்மந்தப்பட்ட எல்லாருமே மதுரைக்காரவங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஆஸ்ட்ரோ லேனா கிட்டத்தட்ட அமெரிக்காவில் இருக்க ஆஸ்ட்ரோ மாதிரி மிகப்பெரிய அளவில் விளங்கணுங்கிறது தான் எங்களோட உன்னதமான லட்சியம். அப்பாவோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கணும்னா இது கிட்டத்தட்ட ஒரே வாரத்தில் முடிவு பண்ணது தான். அதனால் இந்த படம் மிகச்சிறந்த படமாக வரும். எந்தவித மக்களுக்கு வந்து ரொம்ப ஜனரஞ்சமாக இருக்கும். ஜோசியங்கிறத எளிமையாக சொல்லியிருக்காரு. அது தேனை குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காரு. படத்தை பாருங்கள், உங்களோட பதிவுகளை அன்னைக்கு பதிவு பண்ணுங்க. இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும்.
இந்த அவர்கிட்ட பேசணும், கேள்வி கேட்கணும் ஜோசியர்.
ஆ கேளுங்க.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். யாரா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வாங்க வாங்க சார், வாங்க சார், கேளுங்க.
வா பவா.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு முதல் வணக்கம். ஒரு சின்ன படத்துக்கு இவ்வளோ பத்திரிக்கையாளர்லாம் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட ஒத்துழைப்புனால ஒத்துழைப்பும் உங்கள் விமர்சனால்தான் ஒரு படம் வெற்றி அடைய வெற்றி அடையும். ஆனந்த் ப்ரொடக்ஷன் அஸ்ட்ரோலேனா படத்தில் நான் ஐயா கூட ஏற்கனவே ஒரு சின்னது நடிச்சிருக்கேன் யூடியூப்பில். அடுத்து ஐயா சொன்னார், கூடிய சீக்கிரம் படம் ஆரம்பிங்கன்பார். அதை பார்த்தா ஒரு வாரத்திலே ஆரம்பிச்சிட்டார். இதில் தெனாலி, சின்ராசு, சிட்டிசன் மணி, ராஜாதி ராஜா, சுமதி அக்கா எல்லா பேரும் நடிக்கிறாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய உங்களுடைய ஆதரவு தேவை என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.
அவங்களோட கேள்வி
அடுத்து பேச
சத்யா.
வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்கள், ப்ரெஸ் மீடியா ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஏய் வினோத்த, என்ன
அஸ்ட்ரோலேனா படம் இன்னைக்கு பூஜை.
என்ன
பாபா அண்ணன் தான் எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணாங்க, எங்கடா இருக்கானாங்க. அது மாதிரி குன்றத்தூர் போகலான்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்கேன் நான். பூஜைக்கு வா, ஒரு படம் பூஜை அப்படின்னாரு. சரி ஓகே, முருகரை பார்க்குறத விட நமக்கு இங்கே ஒரு பூஜை கிடைக்கிது, அதனால் இங்கே பூஜைக்கு வரும்னு சொல்லி வந்திருக்கேன்.
ஏ வடிவேல கூப்பிட்டு அடிச்சு.
வந்த செல்வ அண்ணன்,
கொஞ்சம் அமைதியா இருங்களேன் ப்ளீஸ், சைலன்ஸ்.
பிஆர்ஓ செல்வ அண்ணன், அவர் ஏற்கனவே ஒரு படம் சீனின்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அவர் எனக்கு ரொம்ப மிகப்பெரிய உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் செல்வண்ணன் இருக்கிறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்போ பேசும்போது தான் டைரக்டர் சொன்னாங்க, லட்சுமணன் சார், நலிந்த கலைஞர்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கிறது இப்போ நிறைய பேர் எல்லா எல்லார் பார்வைக்கும் வந்திருக்கோம் நாங்கள். ஏன்னா நிறைய பட வாய்ப்புகள்லாம் இல்லாமல் இன்றைக்கி சீரியல் பக்கம் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். படங்கள் மறுபடியும் இப்போ சின்ன இந்த மாதிரி சின்ன படங்கள் தான் எங்களெல்லாம் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எங்களோட அதாவது விவேக் சார் குரூப்பு, வடிவேலண்ண குரூப்பு டீம் சார்பாக அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ட்ரோலேனா ஜோசியத்தை நம்புறவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு விஷயம். சில பேர் நம்பாமல் இருப்பாங்க, அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அஸ்ட்ராலஜி இருக்குங்கிறத இந்த படத்தில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னால் நம்பாதவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் சிறப்பாக வரணும்.
அவர் அவருடைய எண்ணங்கள் ப பலிக்கணும். அதை நீங்கள்லாம் படம் வரும்போது முடிஞ்ச வரைக்கும் மக்கள்கிட்ட சேர பாருங்கள். நன்றி, வணக்கம்.
சும்மா இருங்க. அடுத்தடுத்து
சார் நீங்க பேசுங்க சார்.
ஆ வணக்கம்.
வர வேண்டுமா வேணாமா?
வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் ப பணிவான வணக்கங்கள். பத்திரிகைங்கிறது மிகப்பெரியது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எப்படி முதுகெலும்போ அது மாதிரி தான் பத்திரிக்கை. உலகம் முழுவதும் போகிறது பத்திரிகை நிருபர்கள் தான். பத்திரிகை இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஒரு படம் இன்றைக்கி படம் பண்ணுறாங்கன்னா அந்த பத்திரிக்கை தான் வந்து எல்லாத்தையும் பெருசு பண்ணி அவங்க இந்த படத்தை ஃபோக்கஸ் பண்ணுறது அவங்க தான். அவங்க கையில் தான் இருக்குது. ஐயா வந்து ஹீரோ இந்த படத்தை நடிக்கிறோன்னு சொல்லி சொல்லும்போது லட்சுமண எனக்கு காலைல ஃபோன் பண்ணி உடனே வாங்கினார். எல்லாமே இப்போ நடித்த நண்பர்கள் எல்லாமே எங்கள் வடிவேலு அண்ணன் குரூப்பு, விவேகண்ண குரூப்பு, எங்கள் அண்ணன் லட்சுமண பாபா தான் நான் கூட எப்பவுமே இருக்கிறவங்க. அவர் மனிதநேயம் உள்ளவர். அவர் ஃபோன் பண்ணார், என்னை வந்துருங்க இப்போ பூஜைக்குனாரு. உடனே நான் வந்துடுறேன், நான் ஒரு வேலையாக போகிறேன், உடனே வாரம்னேன். இன்றைக்கி இந்த கா காலகட்டங்கள் வந்து படம் எடுத்து படம் ரிலீஸ் பண்ண மிகப்பெரிய சேலஞ்சு. ஆனால் நீங்கள் ஹீரோ படம் நடிச்சு நடிக்குங்கிறது மிகப்பெரிய சேலஞ்சு. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த படம் வந்து ஏன்னா இங்கே நடிக்கிற ஆ ஆ ஆ இது நம்ம அண்ணன் லட்சுமண பாபாவுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
அவர் ஒரு இயக்குனர், கேமரா பார்த்தே பேசுங்க டைரக்டர் சார்.
அவர்லாம் மேனேஜராக இருந்து மிகப்பெரிய சூப்பர் குட் ஆஃபீஸில் இருந்தவர். அவர் தான் எல்லாமே. நாங்கள் எல்லாம் ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அண்ணன் உங்களை பாராட்டுறேன் நண்பா, ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்படத்தில் நடிக்கிற ஆர்டிஸ்ட் நாங்கள் எல்லாருமே எப்பவுமே ஒத்துழைப்பு. எங்கள் அண்ணன் பாபா நான் சொல்லிட்டா போதும், ஓடி வந்துடுவோம் எங்கே இருந்தாலும். அண்ணன் விவேக் சார், அண்ணன் குறுப்பு, அண்ணன் வடிவேலு ரெண்டு பேரும் நாங்கள் ஒன்றா நடிக்கிறவங்க தான். நாங்கள் இருக்கிறதுனால ஒன்றும் கவலை இல்லை. இதுக்கு மு முக்கியமாக இருக்கிற தயாரிப்பாளர், இயக்குனர், பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சிட்டிசமணி. நன்றி, வணக்கம்.
சார் வாங்க சார்.
தெனாலி ஒரு வார்த்தை டக்குன்னு பேசு தெனாலி.
ஐயா வணக்கம். இந்த புதுப்பட பூஜையில் அஸ்ட்ரோலேனா டைரக்டர் லட்சுமணன், எங்கள் பாபா சூப்பர் குட்டு பாபா லட்சுமணன் அவர் தான் எங்களுக்கு அழைப்பு கொடுத்தாரு. நம்ம செல்வன் சார் மற்றும் அனைத்து என்னுடைய நண்பர்கள், கலைஞர்கள், பத்திரிக்கை பத்திரிக்கை தான் இந்த உலகமே. இது எல்லாமே கொண்டு போகிறது. சின்ன படமாக இருக்கட்டும், பெரிய படமாக இருக்கட்டும், அது நல்ல கதை அம்சமாக உள்ள படங்களாக இருந்துச்சுன்னா அது வேறு லெவலில் பெரிய ஹிட் ஆகிடும். சிறிய படங்களுக்கும் அது நல்ல முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து நல்ல பிரபலமாக கொண்டு போகிறது பத்திரிக்கைங்க தான், அதாவது மீடியாக்கள் தான். உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஜனனன் கலைஞன் விவேக் ஒரு காலத்தில் டாப்பில் மிக மிகப்பெரிய டாப்பில் இருக்கும்போது அவர் கூட சிறிய சிறிய வேடங்கள் அடித்து நிறைய படங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, என்னுடைய பிள்ளைகள்லாம் வந்து அதான் படிக்க வச்சார். அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்தோம். இப்போ அவர் இல்லாத நேரத்தில் எங்களுக்கு பட வாய்ப்புகள்லாம் இல்லை. இந்த மாதிரி சிறிய படங்கள் தான் எங்களுக்கு வந்து எங்களை வந்து காப்பாற்று, எங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்றுது, எங்கள் பிள்ளைங்களை படிப்புக்கு, எங்கள் அன்றாட தேவைக்கு எல்லாம் உதவியாக இருக்குது. இதில் எங்கள் கலைஞர்கள் எங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தரை நாங்கள் நடிக்கிற படங்கள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பூஜையோ படம் ஷூட்டிங்கோ சீரியலோ ஒரு ப்ரோக்ராமோ எங்களுக்குள்ளேயே வந்து நாங்களே பகிர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் போகிற ஃபங்க்ஷனில் ஒரு படங்களாக இருக்கட்டும் ஷூட்டிங்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நாங்களே வந்து பகிர்ந்து எல்லாரையும் வந்து சேர்ந்து நாங்கள் பண்ணுறோம். அந்த மாதிரி ஐயா டைரக்டர் லட்சுமணன் ஐயா அவர்கள் இந்த நலிந்த கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் இந்த படத்தை மூலிமா வாய்ப்பும் கொடுத்து அவங்களுக்கு நல்ல ஒரு உதவி பண்ணுற நல்ல மனசோட இந்த கதை அம்சம் நல்லா சிறந்து நல்ல மாபெரும் வெற்றி இந்த படம் நல்லா சிறப்பாக எடுத்து மாபெரும் வெற்றி அடைன்னு எல்லா வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன். வணக்கம்.
மீனாட்சிப்பா நடிக்கிறீங்களா? அப்பா உங்கள்கிட்ட ஆ
ஆ வணக்கம்.
பேசிருங்க பேசிருங்க.
ஆ வணக்கம். பத்திரிகையாளர்கள் அல்ல, நீங்கள் உங்களால் தான் நாங்கள் வந்து வெளி உலகுக்கு தெரிய முடியும். நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். ப்ரொடியூசர் சாரு, கண் டைரக்டர் சார் லக்ஷ்மணன் சாருக்கு ரொம்ப வணக்கம். லக்ஷ்மணன் சாருக்கு எங்கள் நடிகர் மேனேஜரு லக்ஷ்மணன் சாருக்கு வணக்கம். சரி அண்ணன் வணக்கம், உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்
இவங்க இவங்க எல்லாரோட தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். எங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப உதவியாக இருந்தது. நாங்கள் வந்து விவேக் சாரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். சுவிட்சை போடாத சுவிட்சை போடாதன்னு சொல்லுவேன். சுவிட்சை ஃபேன் சுவிட்சை போடாரு, விழுந்துடும், தலை ஃபேன் கீழே வந்துடும். அதில் நான் தான் நடித்தேன், எலக்ட்ரிஷனாக நடிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் கேஎஸ் இன்டர்நேஷ்னல் அப்படின்ற படத்தில் கேஎஸ் இன்டர்நேஷ்னல் வீராப்பு படத்தில் நடிச்சிருக்கிறேன்.
அண்ணே. அண்ணே நிறைய படம் நடிக்கணும், சந்தோஷம், முடிச்சு விடுவோம்.
ஆ ஆமாம் நடிச்சிருக்கிறேன் நானும். ஆ ஆ ஆமாம், இது மாதிரி காமெடியில் நான் நடிக்கிறேன். விவேக் சார் விவேக் சார் நடிச்சிருக்கேன். வடிவேலு அண்ணன் கூட மாப்பிள்ளை வந்தாலும் இங்கே நம்ம அவர் கூட மாதிரி ரத்தம் கக்கி விழுந்துருவேன் தவசி படத்தில். இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன். எங்க எங்களை மாதிரியான நடிகை எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ரெண்டு ரெண்டு கண்ணு மாதிரி இருந்த ஒரு விவேக் சாரும் வடிவேல் சாரும் இருந்தாங்க. அவங்களாம் எங்களுக்கெல்லாம் பல படங்களில் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த எங்களை மாதிரி இந்த ப்ரொடியூசருங்க தான் சின்ன சின்ன கம்பெனியில் சின்ன சின்ன வேஷங்கள் கொடுக்குறாங்க. அது மாதிரி எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பூஸ்டே வந்து இந்த மாதிரி சின்ன கம்பெனிகள் தான். இந்த சின்ன கம்பெனிங்க எங்களை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு புனிதமான நாள், தைப்பூசம் முருகருக்கு ரொம்ப முகூர்த்த நாள். இந்த நாளில் இந்த நேரத்தில் எங்களுக்கு அரோகரா இந்த நேரம் மேற்கொண்டு வரணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ அரோ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.
சார் வாங்க சார், சார் வாங்க சார்.
அப்பா வாங்கப்பா, கேள்வி
சார் நீங்க பெரிய ஜோதிடர், விஜய் சாருக்கு அரசியல் எப்படி சார் இருக்கு?
இரு. இந்த படத்துல ஜஸ்டின் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அது
ஜஸ்டின் அவங்க அக்கா தான் babitha மேடம். இந்த படத்துல ஐயாவோட முதல் தரமா நடிக்கிறாங்க. அவங்க அதிமுக பிரச்சாரத்துல இருந்து திண்டுக்கல்ல இருந்து நமக்காக கிளம்பி வந்திருக்காங்க. மாலை போடுங்க.
அப்படியா?
ஆமாங்க, திண்டுக்கல்ல.
ஓ,
வாங்க.
அவர் நத்த விஸ்வநாதன் எனக்கு ரொம்ப close.
மாலை. Dindigul Srinivasan கூட நேற்று மீட்டிங்ல
Oh, very good very good very.
வணக்கங்க, அனைவருக்கும் வணக்கம்.
இவர் தான் பா நண்பர்களே, சார் தான் படத்தோட இன்னொரு கதாநாயகன்.
வாங்க சார்.
ஒரிஜினல் டாக்டர், லண்டன்ல படிச்சவர், சுகர் டாக்டர், பல உயிர்களை காப்பாத்தினவர்.
சார் இங்கே நிறைய பேர்
இந்த படத்துல ஒரிஜினல் டாக்டர், ஜோதிடர், அரசியல்வாதி, டீச்சர், ஸ்கூல் டீச்சர், இப்படி பல பேர் கலந்துக்கிறாங்க. ஆனா இந்த டாக்டர்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பேசு.
வாங்க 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 சார்.
சார் சார் நீங்க அந்த பக்கம் போயிடுங்க.
மேடம் அப்படியே சேர்ந்து நில்லுங்க.
Ready sir, ready sir.
நல்லா சத்தம்.
அஹ் வணக்கம். அஹ் இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த மதுரை செல்வம் அண்ணா அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. ஸோ இது வந்து ஜோதிடம். இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு காமெடி ப்ளஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம். இதில் அது வெறும் காமெடி மட்டும் இல்லாமல் சில அஹ், கருத்தும் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வும் நம்ம வந்து தரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட அஹ், ஆசை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சிறப்பாக அமைச்சிருக்காங்க. அஹ் இந்த படம் நான் வந்தால் ரொம்ப அருமையாகவும் இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், அட் the same time மெசேஜும் இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு மிகவும் நன்றி.
Okay, thank you, thank you sir.
பா, நன்றி சொல்லிடுங்க எல்லாருக்கும். நன்றி
சார் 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 கடைசி பேச சார் போங்க.
சார் பேசணும்.
சொல்லிடுங்க, நன்றி சொல்லிடுங்கப்பா.
எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சு.
அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் அனைத்து தொலைக்காட்சி ஊடகங்களுக்கும் இங்கு கலந்து கொண்ட அனைத்து கலைஞர்களுக்கும் அரசியல் சார்ந்தவர்களுக்கும் செல்வ செல்வத்தினுடைய முயற்சியினால் வினோத்தோட முயற்சியினால் அவ்வளோ வந்ததுனால உங்கள் எல்லாருக்கும் பாபா லக்ஷ்மணன் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஊடகம்.
உங்களுடைய ஒத்துழைப்பு எல்லோருக்கும் கிடைக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி சார்.
ஆமா இருக்குல்ல, நானும்.